அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் SMK உளுத்திரன்லேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு நான் கல்வி அப்படின்ற புத்தகத்திலிருந்து படிப்பை பாதியில் நிறுத்தலாமா அப்படி என்று எனக்கு பிடித்த கதையை பத்தி உங்களுக்கு நான் சுருக்கம் கூற போறேன். இந்த கதை வந்துட்டு ஒரு ஊர்ல, ஒரு புத்தூர் என்ற ஒரு கிராமத்துல, ஒரு ஊர்லன்னு சொல்லலாம். அங்க வந்துட்டு முருகன், இவர் தான் அந்த முருகன் அப்படின்ற ஒரு பையன் வந்துட்டு வாழ்ந்து வந்தாரு. அவர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நாள் அவர் வெளிநாட்டுக்கு போய் கற்பதற்கான வாய்ப்பு அவரை தேடி வந்தது. ஆனா அவரு அவரோட அம்மா கிட்ட சொன்னாரு, அம்மா இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி வாய்ப்பு வந்திருக்கு, ஆனா உங்களை இங்க தனியா விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசு வரலம்மா. உங்களுக்கே தெரியும் எனக்கு உங்க மேல ரொம்ப பாசம் இருக்கு, ஆனா உங்களை விட்டுட்டு போக எனக்கு மனசு வரல, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, இல்லையா படிப்பு தான் என்னைக்கு இருந்தாலும் முக்கியம், எத்தனை வருஷம் படிக்க போறேன்னு கேட்டாங்க. அப்ப அந்த பையன் சொல்றாரு, 2 வருஷமா அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, பரவாயில்லையா படி, நான் இங்க என்ன நல்லா என்னால பாத்துக்க முடியும், 2 வருஷம் தான், கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள வந்துடும், தைரியமா போயிட்டு வந்துறியா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நல்ல செயலுக்காக நீ எது செஞ்சாலும் வருந்தாதையா, அம்மா நான் என்ன பாத்துக்கிறேன், நீ பத்திரமா போயிட்டு வந்துடு. அப்ப அவரும் புறப்படுறாரு வெளிநாட்டுக்கு. வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு வருடம் முடிந்து, ஒரு வருடம் கூடிய ஒண்ணும் முடியல, பாதியிலேயே வீட்டுக்கு வந்துடுறாரு. அவங்க அம்மா கேக்குறாங்க, என்ன ஐயா என்னாச்சு இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு, அதுக்காச்சும் படிப்பு முடிஞ்சிருச்சான்னு. அப்ப அந்த பையன் சொல்றாரு, இல்லம்மா எனக்கு உங்க ஞாபகமாவே இருந்துச்சு, அதனாலதான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன் உங்களை பார்க்க. அப்ப அவங்க அம்மா வந்துட்டு அப்படியே அமைதியாயிட்டு அவங்க வந்துட்டு அந்த நேரத்துல துணி நெசவு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, நெய்துகிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க இருந்த அந்த மேசை மேல இருந்த ஒரு கத்திரிக்கோல் எடுத்து அங்க இந்த நெசவு செஞ்சுக்கிட்டு இருந்த நூல் எல்லாத்தையும் வெட்டி அந்த புடவையும் வெட்டிட்டாங்க. அப்ப இவருக்கு ஒண்ணுமே புரியல, ஏம்மா இப்படி பண்ணீங்க, அந்த புடவை இனிமே விற்கவும் முடியாது, அந்த நூலுக்கு எதுவும் செய்ய முடியாது, அதுக்கு இனிமே ஒரு பிரயோஜனமே இல்லை, அதனால ஒரு பயன்பாடும் இல்லை அப்படின்னு கேட்டப்ப அந்த அம்மா சொல்றாங்க, அந்த நூலையா முடிச்சு அந்த நெசவு செய்து முடித்தாதான் அந்த நூல் வெட்டினாதான் கரெக்டா இருக்கும், அதை வந்துட்டு பாதியில அந்த நூலை வெட்டினா அந்த துணிக்கும் பிரயோஜனம் இல்ல, அந்த நூலுக்கும் பிரயோஜனம் இல்ல. அதே மாதிரிதான் ஒரு படிப்பை ஆரம்பிச்சுட்டா முடிக்கிற வரைக்கும் முடிச்சுட்டு வந்துடணும், எக்காரணத்து கொண்டும் படிப்பை மட்டும் விடக்கூடாது, நீ பாதியில விட்டுட்டு வந்திருக்க ஏன் ஏன்னு கேட்க அவருக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரே குழப்பம், அதாவது அதோட வருத்தம். அதுக்கப்புறம் அவரு அவங்க அம்மா கிட்ட சத்தியம் பண்ணாரு, நான் வந்துட்டு படிப்பை முடிக்காம இந்த ஊருக்கு திருப்பி வரவே மாட்டேமா அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு அவர் புறப்படுறாரு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, படிப்பு தான், எவ்வளவு தலைப்புற காரியமா இருந்தாலும் படிப்பு முத முக்கியம். ஓகே, நன்றி.